வணக்கம், நான் GEETHANJALI SENTHIL. நாம் இன்றைக்கி பாசிப்பருப்பு வச்சு ஒரு டிஃபன் சாம்பார் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பாசிப்பருப்பு ஒரு சின்ன கப்பில் வந்து எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் ஒரு 30-40 கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அப்புறம் அது கூடயே போட்டு வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் பெருஞ்சீரகம், கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா இதுக்கு வந்து பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் பெருங்காயம், இவ்வளோ தான். இதை வச்சு ஈஸியாக PASIPARUPPU SAMBAR வந்து பண்ணலாம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை கழுவிக்கலாம் ஒரு வாட்டி. பாசிப்பருப்பு கூடயே வந்து நம்ம சோம்பு, கல்லுப்பு, மஞ்சள் போட்டுக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு அது கூடயே ஒரு 4-5 பூண்டும் சேர்த்து நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து வேக வைக்க போகிறோம். 10 நிமிஷம் ஊறுனா நல்லா சீக்கிரமாக வெந்துடும், கேஸ் மிச்சமாகும். ரெண்டு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து வெட்டி வச்ச பச்சை மிளகாவை போட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டிங்கன்னா காரம் தெரியாது. இது கூடவே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட தக்காளியை சேர்த்து கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா தக்காளி நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா பாசிப்பருப்பு. இதையும் நம்ம அந்த தக்காளி கூட சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். நல்லா சாம்பார் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்துடணும். இதுக்கு மிளகாத்தூள் இதெல்லாம் இல்லை, இந்த மிளகா காரத்துலேயே இது வந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அப்புறமா பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஈஸியான டிஃபன் சாம்பார் வந்து ரெடி. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். சூப்பரான IDLY SAMBAR வந்து ரெடி. இது வந்து MINI IDLY கூடயும் சேர்ந்து சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி MINI IDLY எடுத்துகிட்டு இது மேலே சாம்பார் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.